ஹாய் காய்ஸ், பாத்தீங்கன்னா நாங்க காசாகரன் வாசல்ல உட்கார்ந்திருக்கோம்.
ஏய், ஸ்கூலுக்கு புதுசா? அம்மா அப்பான்னு கூப்பிட்டா தானே துட்டு போடுவானுங்க, மௌனமா இருந்தாலும் போட மாட்டானுங்க.
டேய் பேசாம இருடா பண்ணி முடிஞ்சு வாயா, நானே கடுப்புல இருக்கேன்.
இதுதான் வேலை பாக்குறோம். இந்த இவன் இருக்கான்ல, இப்ப சட்டை பேண்ட்லாம் மாத்திட்டு லுங்கியை போட்டு தட்டு எடுத்துட்டு போய் போய்
எனக்கு அவன் மேலாம் சந்தேகமே இல்லை, ஆனால் உன் மேல தான் சந்தேகமாக இருக்கு. நீ தான் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு பிச்சை எடுக்க போவேன்னு நினைக்கேன்.
எனக்கு ஒரு சந்தேகம். சாப்பிடும்போது தெரியாம நம்ம உதட்டை கடிச்சிட்டோம்னா நறுக்குன்னு வலிக்குது.
கரெக்டா சொன்னீங்க.
ஆனா வேணும்ட்டே நம்ம உதட்டை அழுத்தி கடிச்சோம்னா கூட வலிக்கவே மாட்டேங்குது, ஏன்? அது சரி, நீங்க ஏன் உங்க உதட்டை இப்ப கடிச்சிட்டு இருக்கீங்க?
என்னைய மாதிரி எத்தனை பேர் இந்த வீடியோ பார்க்கும்போது உதட்டை கடிச்சிங்கன்னு சொல்லிட்டு போங்க.
நான் மட்டும் தான் கிரிஞ்சு நினைச்சேன். ஆனா என்ன மாதிரி நிறைய பேர் கிரிஞ்சா இருப்பீங்கன்னு தெரியும் போதுதான் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு.
கையில் கிடைச்சது தொலைஞ்சா
ரொம்ப பிடிச்சது கிடைக்குமா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ம், அதான் இல்ல, கையில குத்ததே தொலைச்சிட்டே நீலா மயில் புடுங்கதால் ஆகின்னு கடவுள் அசிங்கமா கேட்பார்.
ரொம்ப குஷியோ?
அதுவும் சரிதான். ஆனால் கையில் கிடைச்சதை தொலைச்சா ரொம்ப பிடிச்சது கிடைக்குன்னு சொல்கிறானுங்க. ஆனால் நம்ம தொலைச்சதே ரொம்ப பிடிச்சது தான்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
நான் குளிச்சு கரையேறி போனா
என்னடி இது?
நான் கூட பொட்டாசி மாதத்தில் தசரா வேறு நடந்துட்டு இருக்கு, மஞ்சள் சரி வேறு கொடுத்துருக்காளா, கண்டிப்பாக சாமி பாட்டுக்கு தான் ஆட போகிறாலும் நினச்சிக்கிட்டேன். பார்த்தா சினிமா பாட்டு எல்லாமே தப்பு தப்பாகவே இருக்கு.
போயிட்டாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்ககிட்ட தான் போயிட்டாங்க.
என்கிட்டயா?
போயிட்டாங்க.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்?
போயிட்டாங்க.
புச்சி அடா லுக்கு, பொம்பளை பிள்ளைகள் வீடியோ பண்ணா போதுமே, பாய பேட திறந்து வச்சுட்டு வந்துருவியே. பாப்பா பொழப்பா பாரு.
நார்மலாக வீடியோ போட்டால் எவன் வரானுங்க? எப்படி பொண்ணுங்களை வச்சு வீடியோ போட்டால் தான் கரெக்டாக முன்னாடி வந்து பார்க்கணுங்க.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
அண்ணா எனக்கு தெரியுதானே?
இவர் தெரியல? தெரியலையே. உனக்கு தெரியலையா? அட என்னங்கப்பா, இவர்தான் பாகிஸ்தான் அதிபர் முஷரப்.
அம்மால இதாண்டா டிரான்ஸ்ஃபர்மேஷன். தம்பியை பார்க்கும்போது கொஞ்சம் கடி மாதிரி தான் இருக்கான்.
என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
இருந்தாலும் எவ்வளோ சீக்கிரமாக ரெடி ஆகுறான் பாருங்களேன். ஒரே செகண்டில் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு ஸ்கூலுக்கு ரெடி ஆயிட்டான்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
என்னோட பேர் பிரகாஷ் அப்படிங்கிறத இங்கிலீஷ்காரமாக சொல்கிறது.
இதை பார்க்கும்போது இங்கிலீஷ்கார மாதிரியே தெரில, ஆமை வந்து அடக்க முடியாமல் ஆய் போடுற மாதிரி இருக்குது இவர் சொல்கிறத பார்க்கும்போது. நம்மளுக்கு என்ன வருதோ அது மட்டும் சொன்னால் போதும். நமக்கு தான் தமிழே தட்டைக்கு பற்றிக்காவே, இதில் இங்கிலீஷ் வரையா?
டென்ஷன் ஆகாதீங்க. Less tension more work, more work less tension. ஏய் மண்டையா, இனிமே நீ இங்கிலீஷ் பேசுன ஒரே அப்புல உன்னை மக்காஜி பண்ணிடுவேன்.
நம்ம ஊர்லலாம் சொல்லுவாங்க கீழே விழுந்தவங்க விஷயம் மண்ணை ஓட்டலன்னு. அந்த டைலாக்குக்கான எக்ஸாம்பிள் இவனுங்க தான். பைக்கே ஒழுங்கா ஓட்ட தெரில, கீழே விழுந்துருப்பானுங்க, எப்படியோ தப்பிச்சிட்டானுங்களாம். உடனே தளபதி பேரை உள்ள இழுக்கானுங்க.
போரடித்தால் ஒற்றை புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள், என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
அடடடா, இந்த பொண்ணு செமையாக டான்ஸ் ஆடுதே, வருங்காலத்தில் பெரிய டான்ஸராக வருவாங்க போலயே அப்படின்னு நம்ம கமெண்ட் பண்ணா சில பூமர்ஸ் வருவானுங்க, இந்த பொண்ணு என்ன பரதநாட்டியம் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இந்த குத்து குத்துது சரியில்லையே அப்படின்னு கமெண்ட் பண்ணி வைப்பானுங்க.
Boomer, boomer uncle, come on come on uncle, boomer uncle, எப்படி அங்கிள் பூமர், எப்படி பூமர், பூம் பூம் பூமர்.
நான் கேட்டது
பாத்தி எத்தனை விக்கெட் அவுட்டு, அப்புறம் சாவா அப்புறம் சாவா அப்புறம் செத்துட்டே இருப்பானுங்க.
நான் அவர் எனக்கு கொடுத்தது.
பாத்தி எத்தனை விக்கெட் அவுட்?
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது என்ன அது? அந்த பசங்களோட தான் சுத்தி வச்சுக்கவே. இன்னைக்கு சட்டவே, நாளைக்கு சாவா, நாளைக்கு சட்டவே, நாளைக்கு சாவா, அப்புறம் சாவா, அப்புறம் சாவா, அப்புறம் சுத்திட்டே இருப்பாங்க.
லூசுரா லூசு இல்லனே மென்டலு.
கொஞ்சம் ஏஞ்சி அப்படி போக சொல்லுங்க, இல்ல நான் கூட நான் அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமா உட்கார எனக்கு பிடிக்கல.
இதை பார்க்கும்போது பவானி மாதிரியே தெரில, கோயிலுக்கு நேர்ந்து விட்ட பன்னி மாதிரி இருக்கு. அண்ணனுக்கு அழகே அந்த தொப்பை தான், அந்த தொப்பையை மறைச்சிட்டாரே.
ஒன்னும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வர முடியாது.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா
வென்று சொல்வதம்மா வஞ்சியவள் பேரழகை.
அங்க வாங்க, பந்த எங்க வச்சு தேய்க்கிறாங்க? என்னைய சின்ன பசங்க மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க? விளையாடியா? பந்த அங்க துவைக்கிற மாதிரி வேற ஒருத்தர வச்சு துவைக்க.
சொல்ல மொழி இல்லை அம்மா கொஞ்சி வரும் பேரழகை.
நான் இருக்க வேண்டிய இடம்
காணாத பால் நிலா.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
ஷூட்டிங் பண்ணுற பேரில் தவளவன் என்ன கர்மலாம் பண்ணுறான் பாருங்களேன். ஆக்டிங் பண்ண சொன்னால் அந்த பொண்ணுங்களை தொட்டு தொட்டு விளையாண்டுருக்காரு. ஆனால் ஒன்று, நம்ம தவளவாயனே அங்கிள் மாதிரி இருக்காரு. அந்த அங்கிளுக்கு ஏற்ற மூணு ஆண்டியை தூக்கி விட்டுருக்கானுங்க பாருங்களேன்.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கிலையா, அவனுக்கு ஒன்பது கொண்டாடி கேக்குதா?
என்னுடைய சித்தாந்தத்தை கேளு. அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள்.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
அவங்கெல்லாம் வரது ரெண்டாவது விஷயம். முதல்ல நீ வந்து கேமரா ஆங்கில மாத்துடா, உள்ள உள்ள பஞ்சுலாம் தெரியுது.
சேவை செய்யறதுக்குன்னே பிறந்தவன் அந்த சினேக் பாபு.
தப்பாக நினைக்காத, எப்பாதை போனாலும் இன்பத்தை தள்ளாத. உண்டு மது உண்டு மாது உண்டு மனம் உண்டு என்றால சொர்க்கத்தில் இடம் உண்டு போடா.
மீ
ஆமாண்டா
டபுள் டா.
நீ போடா, சாரி சாரி, நீ மூடிட்டு போடா போடி, எங்களுக்கு எல்லாம் தெரியும், நீ மூடிட்டு போடா போடி.
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு சாத்திக்கிட்டு.
பிக் பாஸ் சீசன் எயிட் இந்த முறை ஆளும் புதுசு, ஆட்டமும் புதுசு.
நீ என்ன கேட்ட?
ராபர்ட் மாஸ்டர் வந்து பிக் பாஸ்க்குலாம் ப்ரோமோ பண்ணல. அவர் வந்து இப்போ பண்ணுறது யாருக்குன்னா வனிதாக்கு தான் ப்ரோமோ பண்ணுறாரு. பிக் பாஸ்னா வேற யாரும் இல்லை, வனிதா தான். வனிதாக்கு தான் அடுத்த கல்யாணம் நடக்க போகுது. அதான் சீசன்.
தர்மத்துக்கு எதிராக தீய சக்திங்க மேடம்.
சீசன் எட்டுன்னு சொன்னாரு. ஆனால் இது வனிதாக்கு எத்தனை நாள் கல்யாணமே தெரில. எல்லாரும் கல்யாணத்துக்கு என்ன மாதிரியான ட்ரெஸ் எடுக்கலாம்னு யோசிப்பாங்க. ஆனால் நம்ம வனிதாக்காக மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக யார் கூடலாம் கல்யாணம் பண்ணலாம்னு யோசிப்பாங்க போல. லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபதுல தான் கல்யாணம் ஆச்சு. இப்போ புதுசாக ராபர்ட் கூட கல்யாணம் ஆக போகுது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ உங்கள் சூத்து குத்த கேங்லேருந்து வந்துக்கிறோம்.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா.
ஃப்ரெண்டோர் இப்போ பிக்கப் லைன் சொல்ல போறா.
பாடு பாடி தொலையும்.
உங்க எக்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கங்க.
கறி குழம்புல இருக்க எலும்பும் கல்யாணம் நான் கிளம்பி.
ஐயோ சாமி, வேற.
நீ இப்போ என்ன சொன்னேன்னு சத்தியமாக எனக்கு தெரில. இதை வீடியோ பார்க்குற உங்களுக்கும் கண்டிப்பாக புரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படி புரிஞ்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க.
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்குமா? அப்படின்னா காதுல சொல்லு. சொல்லலைன்னா என் தலை வெடிச்சிரும்டா. சொல்லு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.